ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் MBM REALTOR ECR. இன்றைக்கி நம்ம ஒரு 4 சென்ட்டுங்க ரெசிடென்ஷியல் பிளாட்டு, வீடு கட்டுவதற்கு வீடுகள், நல்ல வீடுகள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மத்தியில் இன்றைக்கி 4.5 சென்ட் North Facing property இன்றைக்கி செக்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் உங்களுக்கான நல்ல ப்ராப்பர்ட்டிகள் கண்டிப்பாக நம்ம சேனலில் கிடைக்குங்க. ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா உங்களுக்கு சோழிங்கநல்லூர் சிக்னலுங்க. சோழிங்கநல்லூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நிறைய வீடுகள், நிறைய குடியிருப்புகள், நிறைய மக்கள் வாழ்ந்தக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் பிளாட்டுங்க இது. நிறைய குடியிருப்புகள் மத்தியில் ஒரு 4 சென்ட் வீட்டு மனைங்க, பட்டா லேண்டு, North Facing இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. சோழிங்கநல்லூர் நியர்பையில், OMR ECR நியர்பையில் ஒரு பட்ஜெட்டில் தனி வீடு கட்டணுன்ட்டு இடம் தேடினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியே கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு மொத்தம் 7.5 சென்ட்டில் 3 சென்ட்டில் அவங்க வீடு கட்டிக்கிறாங்க. பாதி இடங்கள் பாருங்கள், ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 46க்கு 40ங்க. பாருங்கள், 46க்கு 40. OMRலேருந்து கரெக்டாக உங்களுக்கு 1 கிலோமீட்டருங்க. இது மொத்தம் 7.5 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. 7.5 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டில் பாருங்கள் வீடு கட்டுறாரு பாருங்கள். 3 சென்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டிக்கிறாரு. மீதி 4.5 சென்ட் சேலு கொடுத்துருந்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு North Facing அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்னா உங்களுக்கு 10 அடி ரோடுங்க, சிமெண்ட் ரோடு, 10 அடி ரோடு, North Facing property. மெட்ரோவுக்கு நியர்பையில் சோழிங்கநல்லூர் சிக்னல் பாருங்கள். இந்த வீட்டிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 46 அடிங்க, 46க்கு 40. இந்த முழுவதும் காலி இடங்கள் பார்த்தீங்கன்னா விற்பனை கொடுக்குறாங்க. 4.5 சென்ட் பட்டா லேண்டு, North Facing. சோழிங்கநல்லூர் நியர்பையில் பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்டணுன்ட்டு தேடினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கான ஒரு கனவு வீடாக கண்டிப்பாக இருக்கும். நல்ல உங்களுக்கான கனவு இல்லத்தை நீங்கள் இம்மிடியேட்டாக கட்டலாம். Direct owner, title cleared property. So இந்த ப்ராப்பர்ட்டி 4.5 சென்ட்டு பாருங்கள், ஃபுல்லாக காலி இடங்கள் இருக்குது. நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப் ப்ராப்பர்ட்டிங்க. 46க்கு 40. சோழிங்கநல்லூர் சிக்னல்லேருந்து ECRலேருந்து உங்களுக்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. பட்ஜெட்டில், அதாவது இங்கே போகிற மார்க்கெட் ரேட்டோட மிகவும் குறைந்த விலையில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் திரும்பி கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. கார்பரேஷன் வாட்டர், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இந்த பகுதியில் பண்ணியிருக்காங்க. சிமெண்ட் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குங்க. இதை பற்றி மேலும் உங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தேடின ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MBM REALTOR ECR. நன்றி, வணக்கம்.